பெருங்களத்தூரில் கடையின் பூட்டை உடைத்து 9 கைபேசிகள், 5000 ரூபாய் ரொக்கம் உட்பட பல பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. சென்னை அடுத்த தாம்பரம் அருகே புது பெருங்களத்தூர் சீனிவாசா நகரில் உள்ள மணிகண்டன் என்பவருக்கு சொந்தமான கைபேசி கடையில் மர்ம நபர்கள் 2 பேர் நள்ளிரவு கடையின் பூட்டை உடைத்து 9 கைபேசிகள், 5000 ரூபாய் ரொக்கம், வாட்ச் மற்றும் ப்ளூடூத் பவர் பேங்க் போன்றவற்றை கொள்ளையடித்து சென்றனர். இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் பீர்க்கன்காரணை காவல்துறையினர் சிசிடிவி பதிவுகளை கொண்டு கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். மேலும் பெருங்களத்தூர் பகுதிகளில் அடிக்கடி இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. காவல்துறையினர் இன்னும் துரிதமாக செயல்பட வேண்டும் என்று பலரும் கேள்வி எழுப்புகின்றனர்.